ப்ரோ புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இப்போ காலையிலேயே போய் நாட்டுக்கோழி கூடு திறந்துட்டுருக்கேன் ப்ரோ. அதான் சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. மறக்காமல் ஃபுல் வீடியோவை யூடியூப் சேனலில் பாருங்கள். நல்லா இருந்தால் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கோழி கூடு திறந்து விட்டுட்ருக்கேன் ப்ரோ. திறந்து விட்டு இன்னொரு கோழி கூடு உண்டு, அதெல்லாம் திறந்து விடணும். வேறு வாத்து கூடு எல்லாமே திறக்கணும். இப்போ தான் அப்படி போயிட்டுருக்கேன் ப்ரோ. இதில் வேறு வலையெல்லாம் அடைச்சி வச்சுருக்காவ, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு திறந்து விடணும். இப்போ வேலைக்கு போகிறனால ரொம்ப வீடியோலாம் எடுக்க முடியலை ப்ரோ. நேராக வேலைக்கு போகலையா, அதான் சரி அப்படியே வீடியோ எடுத்தேன் ப்ரோ. கோழி வேறு ரொம்ப கம்மியாகிட்டு, மொதல் நிறையா இருந்து இப்போ ரொம்ப கம்மியாகிட்டு ப்ரோ கோழி. இது வந்து வாத்து கூடு ப்ரோ, வாத்து வளர்க்குறதுக்காண்டி. வாத்து எப்படி வெளியே வராது ப்ரோ, களைச்சி விட்டா தான் வெளியே வரும். ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ, காமெடியாக தான் இருக்கும். நம்ம வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்தாலே கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். மறக்காமல் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ரோ. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதுக்கு மேலே எதுவும் தெரியாது, தெரிஞ்சது தான் ப்ரோ நானும் சொல்லுவேன். இதே நீ அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு சரி அடுத்து இன்னொரு கோழி கூடு உண்டு ப்ரோ, அதை திறந்து விடக்காண்டி போயிட்டுருக்கேன். கோழி கூடலாம் திறந்து விட்டுக்கிட்டு அடுத்து தவிடு வைக்கணும் ப்ரோ. அந்த கோழி கூட திறந்து விட்டுக்கிட்டு இனி அப்படியே வாத்திய வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போகிறேன் ப்ரோ. எல்லா கோழி கூட திறந்துட்டு எல்லா கோழியும் அங்கே போயிட்டு ப்ரோ. அந்த இதெல்லாம் திறந்து விட்டுரு போய் அடுத்த கோழிக்கு வந்து தவிடு வரச தண்ணி கஞ்சி தண்ணி கொஞ்சம் பச்சை தண்ணியும் கஞ்சி தண்ணியும் மிக்ஸ் பண்ணி தவிடு வரச ஆரம்பித்தேன் ப்ரோ. நான் இதை தவிடு போட்டு இனி விரசி ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. கொஞ்சம் காமெடியாக அப்படியே எடுப்பேன், எனக்கு தெரிஞ்ச அளவு வீடியோ எடுப்பேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. நமக்கு அந்த வாய்ஸ்லாம் ரொம்ப கொடுத்துட மாட்டோம் ப்ரோ யூடியூப் சேனலில், அதனால தான் மெயின் விஷயம். நம்ம அன்னைக்கு காலத்தை நான் தான் தவிடு வரசி வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வச்சுருந்தேன் ப்ரோ.
நம்ம தவிடு கொஞ்சம் கட்டியாவதுக்காண்டி மேலே கொஞ்சம் தவிடு போட்டுருக்கேன். டெய்லியும் மறக்காமல் காலையில் வீடியோ போடுவேன்னு சொன்னேன் ப்ரோ. மணி பன்னிரெண்டே கால் ஆகிட்டு. எப்படியும் அது ஒரு ரெண்டு மணிக்கு இல்லைன்னா மூணு மணிக்கு தான் ப்ரோ ஏர்டெல் ஹாட்ஸ்பாட் வாங்கி வீடியோ அப்லோட் பண்ண முடியும். நம்ம ரெண்டு ஜிபி கிட்ட நெட்டு தீர்ந்து போயிடும் ப்ரோ இந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலே. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் bro. Bye bro. Full video பார்த்துருங்க, என்ன வீடியோ நிறையா உண்டு ப்ரோ. வேறு இந்த இப்போ வந்து அடுத்தது வந்து கோழிக்கு வந்து தவிடு வைக்க போயிட்டுருக்கேன். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி தான் ப்ரோ எடுத்தேன். அதனால தான் கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் தவிடு வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தை எடுக்க போனேன் ப்ரோ. அதுக்குள்ளே கோழி அவ்வளோ மேலே ஏறிட்டு ப்ரோ. அந்த கோழி விட்டு மேலே ஏறி இருந்து தவிடை தின்ன ஆரம்பிச்சிட்டு
ஃபுல்.
அவ்வளோத்து விரட்டு மறுபடியும் தவிடு எடுத்து வச்சுக்கிட்டு.
மா.
புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.
சோல். பா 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 பா.